கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் ஒன்பதாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்பது நாற்பது இரண்டு வசனங்கள். ஓர் ஆவி அவனை பிடிக்கிறது, அப்போது அலறுகிறான். அது அவனை நுரைத்தள்ள அலைக்கழித்து அவனை கசக்கின பின்பும் அவனை விட்டு நீங்குவது அரிதாயிருக்கிறது. அதை துரத்தும்படி உம்முடைய சீஷர்கள் சீஷர்களை வேண்டிக் கொண்டேன், அவர்களால் கூடாமல் போயிற்று என்றான். எனக்கு அன்பு இறைமக்களே, இந்த லூக்கா ஒன்பதாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஒன்பது நாற்பது இரண்டு வசனங்களிலே முப்பத்தி ஏழுல இருந்து அதை படிப்போம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து மறுரூப மலையிலிருந்து இறங்கிய அந்த மறுநாளில் இந்த சம்பவம் நடக்கிறது. ஜனங்களோடு அவர் வருகின்ற போது அந்த கூட்டத்தில் ஒருவர் ஓடி வருகிறான். ஆண்டவரிடத்திலே ஒரு வேண்டுதலை முன்வைக்கிறான். ஐயா, என் மகன் ஒரு ஆவியை பிடித்த வாட்டி வதைக்கிறது. அந்த ஆவி வாட்டி வதைக்கிற போது அவனுக்கு மயங்கி கீழே விழுந்து நுரை தள்ளுகிறது. அவனை சுகப்படுத்த வேண்டும் என்று உம்முடைய சீடர்களிடத்திலே நான் வேண்டினேன், ஆனால் அவரால் கூடாமல் போயிற்று. இந்த ஜெபத்தை அவன் முன்வைக்கிற போது இயேசு கிறிஸ்து ஆவேசப்பட்டு கோபப்பட்டு சீடர்களை கடிந்து கொள்ளுகிறார். என்ன கடிந்து கொள்ளுகிறார் என்றால், விசுவாசம் இல்லாத சந்ததியே, சீர்கெட்ட சந்ததியே, இந்த திருமறை பகுதியில வசனத்திலே சீர்கெட்ட சந்ததியே, எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்து உங்களிடத்தில் பொறுமையா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனிடத்தில் உன் மகனை கொண்டு வாருங்க என்று சுகப்படுத்தினார் இயேசுவை பார்க்கிறோம். சுகப்படுத்தின இயேசுவை பார்க்கிறோம். இதுல இருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ளுகிறோம் அப்படின்னா, சீடர்கள் சுகப்படுத்தவில்லை. இயேசு கிறிஸ்து அவர் சொல்லுகின்ற போது யோவான் பதினாலாம் அதிகாரத்திலே, நான் செய்கின்ற அற்புதங்கள் அதிசயங்களை விட நீங்க அதிகமா செய்வீங்க, அதை விட மேலான காரியம் நடைபெறும் என்று சொல்லுகிறார். அப்போ இப்படிப்பட்ட சீடர்களுக்கு அப்படிப்பட்ட அதிகாரம் வல்லமை ஆண்டவர் கொடுத்தும் இப்படிப்பட்ட பிசாசின் காரியங்களை விரட்டுவது இவர்கள் கடினப்படுகிறார்கள். ஆண்டவர் எதிர்பார்ப்பது என்னன்னா, கடுகளவு விசுவாசம்.
கடுகளவு விசுவாசம் இருந்தால் ஒரு மலையை பார்த்து போ அப்படின்னா அதை அப்புறப்படுத்தி சென்று விட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இல்லையே என்று சீடர்களை பார்த்து கேட்கின்ற வார்த்தைகளாகவே நாம் பார்க்கலாம். அன்று சீடர்களை பார்த்த கேட்ட ஆண்டவர் இயேசு இன்று நம்மை பார்த்தும் கேட்கிறார். நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள், தொல்லைகள், பாரங்கள் தீர்க்கப்படாது இருக்கிறதா? விசுவாசத்திலே குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம். அந்த விசுவாசம் நமக்கு இருந்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில் ஜெபத்தின் மூலமாக ஜெயமும் வெற்றியும் அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெறும் என்பதிலே சந்தேகம் இல்லை. ஆனால் நம்முடைய விசுவாசம் எவ்வளவு தூரமாய் இருக்கிறது இருக்கிறது ஆண்டவருக்கு நமக்கும் என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.